எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் மந்த்ரா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மிகவும் பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு தாந்திரீக ட்ரிக்கை நான் சொல்லித்தர போகிறேன். சொல்லப்போனால் ஆண், பெண், அதே மாதிரி தேவதை, கடவுள், அதே மாதிரி இந்த பணக்காசு என்று சொல்லக்கூடிய அத்தனையுமே சகலத்தையுமே உங்களுக்கு வசியம் செய்து கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மெத்தடை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த மெத்தட் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண் ரகசிய விஷயத்தை பயன்படுத்தி, எண் ரகசியம்னா சில எண்களை ஒன்றாக இணைக்கும் பொழுது அது வசிய எண்களாக மாறுகிறது. நீங்கள் நல்லா பா செக் பண்ணி பார்க்கலாம். தெய்வங்களினுடைய சக்கரங்கள் எண்களால் நிரப்பப்பட்டிருக்கும். இப்போ குபேர இயந்திரம் கூட பார்த்தீங்கன்னா நாம் வந்து கட்டங்கட்டி கட்டத்துக்குள்ள எண்களை உள்ளிட்டு தான் நாம் செய்வோம். இது வந்து குபேர வசிய எண் எந்திரம்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்குமே எண்களை உள்ளிட்டு வசிய எந்திரங்களை உருவாக்கி நாம் அதை பிரயோகம் பண்ணுறோம். இந்த எண்களினுடைய கூட்டமைப்பு ஆணையோ பெண்ணையோ தெய்வங்களையோ பணத்தையோ உங்களுக்கு வசியம் செய்து கொடுப்பதாக அமையும். அதில் ஐந்து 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 என்று சொல்லக்கூடிய ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று எண்களினுடைய கூட்டமைப்பை angel numbers என்ற பெயரால் அழைக்கிறோம். தேவதை எண்கள் அப்படின்னுட்டு அதுக்கு பேரே இருக்கு ஆங்கிலத்தில். இந்த ஏஞ்சல்ஸ் நம்பர் ஏன் அதுக்கு பேர் வந்ததுன்னா, தெய்வங்களை வசீகரணம் செய்வதற்கு, விரும்பியவர்களை வசீகரணம் செய்வதற்கு இந்த angel numbers பயன்படுகிறது. இந்த ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து என்ற இந்த நம்பரை நாம் தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை மூன்றரை மணிலேருந்து ஐந்து மணிக்குள் இந்த டைமிங்கில் கிழக்கு பார்த்தபடி ஒரு பலகையின் மீதோ அல்லது தரையில் ஒரு துணி போட்டு அது மேலோ அமர்ந்து, இது ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம், இவங்க தான் செய்யணுங்கிற கட்டாயம் இல்லை. உட்காந்துட்டு நீங்கள் ஒரு வெள்ளை நிற தாளில், அதாவது வெள்ளை நிற பேப்பரில் இந்த ஐநூற்று ஐம்பத்தி ஐந்து என்ற எண்ணை நீங்கள் எழுத வேண்டும். குறைந்தது ஒரு ஆயிரத்தெட்டு முறையாவது எழுதுங்க. குறைந்தது ஆயிரத்தெட்டு முறை. ரொம்ப சீக்கிரமாக எழுதிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் ஆக போகிறதில்ல. ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தஞ்சுன்னு அப்படியே எழுதிட்டு வரணும். இப்படி எழுதும்போது யாரை நீங்கள் வசீகரணம் செய்ய விரும்புகிறீர்களோ, ஆணோ பெண்ணோ, ஏன் சில பேருக்கு பணங்காசே வரலாம்பாங்க. ஸோ பணம் வரணும் சேரணும் அப்படின்னு நினச்சிட்டு கூட இதை எழுதலாம். வீடு கட்டணும் இதை நினச்சிட்டு எழுதலாம். இந்த மாதிரி என்ன உங்களை வந்து அடைய வேண்டும், வசியமாக வேண்டும் என நினைக்கிறீர்களோ அதை நீங்கள் நினைத்து எழுத வேண்டும். அடுத்து இதை வந்து எவ்வளவு நாள் செய்ய வேண்டும் அப்படிங்கிற டவுட்டு இருக்கும். குறைந்தது ஏழு நாள் தொடர்ந்து. இதில் ரெண்டு விதமான விஷயம்தான் நல்லா புரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், யாரை வசீகரணம் செய்யணும்னு விரும்புகிறீங்களோ அவங்க உங்களோட நல்லா இருக்கணும், நல்லா பேசணும், பழகணும் அப்படின்ட்டு நீங்கள் காட்சிப்படுத்த வேண்டும். அதாவது இமேஜின் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. செவியில கேட்டு செயல்படுத்துறதுங்கிறது பத்து பர்சன்டேஜ் தான் பலன் என்ன கொடுக்கும். காட்சிப்படுத்துதல், இமேஜினேஷன் பண்ணுறதுல தான் தொண்ணூறு பர்சன்டேஜ் பலனினை நீங்கள் அடைவீர்கள். ஸோ காட்சிப்படுத்துங்க, ஒரு படம் மாதிரி ஓட விடுங்க. அப்படி ஓட விட்டுட்டே இந்த நம்பர்ஸை நீங்கள் எழுதும்போது கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு நீங்கள் விரும்பிய நபர்கள் உங்களுக்கு வசீகரணம் ஆவார்கள் அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. இது மெயினாக பண வசியத்துக்கு பயன்படுத்தப்படுது. நியூமராலஜி அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த ட்ரிபிள் ஃபைவ் அப்படிங்கிற அந்த ஒரு எண் அப்படிங்கிறது இருக்கிற இடத்துல பணம் வரும், தனம் வரும், லக்ஷ்மி வருவாங்க. ஸோ இதை நாம் நார்மலாக பணம் வரத்துக்கும் டெய்லி நீங்கள் எழுதலாம். கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் உண்டு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான எண்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய ரகசிய வசிய முறைகள் இருக்குது. குபேர விஷயம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. குபேர வசிய சக்கரம்னு நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த காலங்களில் எண்களை வந்து உள்ளிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு கட்டத்துக்குள்ளேயும் எண்களை உள்ளிட்டிருப்பாங்க. அந்த எண்களை உள்ளிட்ட அந்த கட்டத்தை நாம் வந்து வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு பலகையில் மாக்கோலத்தால் அதை வரைஞ்சி சுவாமிக்கு, அதாவது மகாலட்சுமிக்கு பசும்பாலும் ஏலக்காயும் சர்க்கரையும் வச்சு கும்பிட்டு நீங்கள் வணங்கி இந்த பூஜையை, அதாவது ஓம் லக்ஷ்மி குபேராய நம அப்படிங்கிற அந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லி வணங்குனீங்கன்னா லக்ஷ்மி குபேர வசியம் சித்திக்கும். அதே மாதிரி முருகப்பெருமானுக்குரிய எண் எந்திரம் இருக்குது, கணபதிக்கு உரிய எண் எந்திரம் இருக்குது, சிவனுக்கே உரிய எண் எந்திரங்கள்லாம் நிறைய இருக்குது.
சிவபஞ்சாட்சர மந்திரமான நமசிவய மந்திரத்தை எண்களை கொண்டு உள்ளிட்டு செய்யப்படக்கூடிய சக்கரங்கள் நிறைய இருக்கு. ஸோ எண்களாலையும் ஒரு தெய்வத்தை கவர முடியும், ஒரு விஷயத்தை அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அதே மாதிரி நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படிங்கும்போது ஒரு ஷீட்டில் இப்போ ஒரு வேலை விஷயமாவோ அல்லது ஒரு லேண்ட் வாங்குறீங்க, இல்லை ஒரு ஏதாவது ஏதாவது ஒரு பெரிய பொருள் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஐந்து ஐந்து ஐந்துங்கிற நம்பரை ஒரு இருபத்தோரு முறை எழுதிட்டு அந்த ஷீட்டை மடிச்சுட்டு, ஒரு சின்ன ஷீட்டில் எழுதுங்க, அதுக்கப்புறம் மடிச்சுட்டு அந்த ஷீட்டை உங்களோட பேக்கெட்லேயே வச்சுட்டு அந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு வெளியில் போகும்போது அந்த காரியம் எந்த தடையும் இல்லாமல் அழகான முறையிலே நடந்து முடியும். ரெண்டாவது, ஒரு நபரை பார்க்க போகிறீங்க. இப்போ அந்த நபர் உங்ககிட்ட தான் இருக்கிறாரு, அவர்கிட்ட நீங்கள் இணக்கமாக இருக்கணும் அப்படின்னு விரும்பினா அதே மாதிரி ஷீட்டில் நீங்கள் ஐந்து ஐந்து ஐந்துன்னு ஒரு இருபத்தோரு முறை எழுதிட்டு அவங்க நம்மக்கிட்ட நல்லா பேசணும், பழகணும், நல்ல முறையில் இணக்கமாக இருக்கணும் அப்படின்னுட்டு நினச்சிட்டு எழுதிட்டு அந்த ஷீட்டை மடிச்சுட்டு உங்களோட பேக்கெட்டில் வச்சுட்டு எந்த நபரை நீங்கள் பார்க்க போகிறீங்களோ அவங்கள நீங்கள் அணுகுனீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல சேஞ்ச் உங்களுக்கு தெரியும். அவங்க நல்லா பேசுகிறது, அவங்க நல்லா உங்களோட பழகிறது எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். இது எல்லாமே உங்களுடைய மனோசக்தி தான், இமேஜினேஷன் பவரில் தான் இருக்குது. அவங்க நல்லா பேசுகிறது மாதிரியும் பழகிறது மாதிரியும் உங்களுடைய மனதில் ஒரு பின்பத்தை உருவாக்கிட்டு நீங்கள் வந்து இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். காட்சிப்படுத்துங்க, காட்சிப்படுத்துறதுக்கு நிறைய சக்திகள் உண்டு. ஸோ இந்த வீடியோவில் எண்களை பயன்படுத்தி உங்களினுடைய சகல விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய வசிய முறையை பற்றி சொன்னேன், ஆண்கள் பெண்களை க வசியம் செய்கிற முறையை பற்றி சொன்னேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனினை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் என நம்புகிறோம். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.